நாம் வந்து சிலுவைக்கு சாட்சிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக கூட அந்த சிலுவையிலே நாம் என்ன காண்கிறோம் என்பதை கூட நாம் முதலாவது பாடலிலே பாடினோம். அந்த பாடுகள் அவர் நம்முடைய வாழ்வுக்காக அருமையாக அந்த வரிகளை நாம் மாற்றி பாடுகிற பொழுது எந்த வாழ்வுக்காக சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை நாம் நினைவு கூர்ந்தோம். பொதுவாக இந்த புனித வெள்ளி அப்படின்ற வருகிற பொழுது அநேக நாட்களில் நாம் பார்க்கிற விதமாக அந்த ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் வந்து அநேக முறை நாம் தியானிப்போம். ஒரு சிலரால் மனப்பாடமாக சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஏழு வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஸோ அந்த ஏழு வார்த்தைகள் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையில் சொன்னார். ஸோ அந்த ஏழு வார்த்தைகளை சொல்லி முடித்து முடிந்தது என்று சொல்லி பிதாவே உம்முடைய கைகளில் நான் ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஸோ அவர் வந்து செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் கூட அந்த சிலுவையிலே பரிபூரணமாக ஏழு என்ற அந்த நம்பரை நாம் பார்க்கிற பொழுது அது பரிபூரணத்திற்கு ஒரு ஒரு சான்றாக வேதத்திலே நாம் அநேக உதாரணங்களை நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஒரு காரியத்தை அவர் பரிபூரணமாக அவர் செய்து முடித்து நமக்கு ஒரு புதிதும் ஜீவனுமான அந்த ஒரு மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த நாளிலும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்த காரியத்தின் மூலமாக நமக்கு என்ன கிடைத்தது என்று சொல்லி நாம் வந்து தியானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் சிலுவை என்ற அந்த ஒரு அந்த சிலுவை என்ற அந்த சிம்பலை நாம் பார்க்கிற பொழுது முதலாவதாக நமக்கு தோன்றக்கூடியது என்ன என்று பார்க்கிற பொழுது அந்த சிலுவையிலே அந்த பாடுகளோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வேதனையோடு அந்த இரத்தம் சிந்தினவராக அவர் அந்த வேதனையோடு தொங்கக்கூடிய அந்த ஒரு காரியம்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய முடிவாக நமக்கு கிடைத்தது என்ன என்பதைத்தான் நாம் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே ஒரு ஏழு காரியங்களாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்கு பெற்றுத்தந்த ஏழு வெற்றிகள் என்ற அந்த ஒரு அமைப்பிலே நாம் வந்து இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிறோம். நாம் திருப்பலாம். அதனுடைய ஒரு சாராம்சமாக கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் அடிப்படையிலே நாம் இந்த ஏழு காரியங்களை நாம் பார்க்கலாம். வாசிக்கலாம். கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்துக்கொண்டு வெளியரங்கமான கோலமாகி அவைகளின்மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
ஆமாம், அவர் எல்லாவற்றையும் வந்து முறித்து போட்டு சிலுவையிலே நமக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறார். அந்த என்னென்ன வெற்றிகள் என்பதை குறித்து கூட நாம் சுருக்கமாக இந்த ஏழு வெற்றிகளுக்குள்ளாக நீங்கள் என்னென்ன ஒரு பிரான்ச்சஸாக நம்ம அநேக காரியங்கள் இருக்கலாம், லிஸ்ட்டு போட்டால் நிறையா கூட வரலாம். ஆனால் அந்த லிஸ்ட்டை வந்து ஒரு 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 குமுலேட்டிவாக நாம் பார்க்கிற பொழுது அது அந்த ஏழு ஒரு அந்த ஏழு கட்டத்துக்குள்ளாக வந்து அந்த ஒன்று கூடுகிறதை நாம் பார்க்க முடியும். நாம் அதை நாம் பார்க்கலாம். நாம் முதலாவதாக பாவங்களிலிருந்து நமக்கு அந்த தண்டனையிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியை நமக்கு பெற்றுக்கொண்டு தந்திருக்கிறார். நாம் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே வாசிக்கலாம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
ஆம், நாம் வந்து பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கத்தக்கதாக அந்த பாவத்தின் அந்த அடிமைத்தனத்திலிருந்து, அந்த பாவத்தின் கோரத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை, அந்த ஒரு வெற்றியை, நீதியின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வெற்றியை நமக்கு வந்து அவருடைய சரீரத்திலே அவர் அடைந்த அந்த ஆக்கினையின் மூலமாக, அந்த ஆணிகள் கடாவப்பட்டதின் மூலமாக, அவருடைய சரீரம் வந்து பிக்கப்பட்டதின் மூலமாக, அந்த பாவத்தினாலே பெறக்கூடிய தண்டனைகள் எல்லாவற்றையும் கூட அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே பெற்று தீர்த்ததினாலே கூட, அதற்கு முன்பதாக கூட அநேக அடிகளினாலே அவர் வந்து பாதிக்கப்பட்டார், அநேக துன்பங்களை அவர் அடைந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய சரீரமானது ஒரு உழுகிறவனுடைய அந்த அந்த நிலம் போல அவருடைய சரீரமானது உழுகப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக அவ்வளவு பாடுகளையும் அவ்வளவு ஒரு வேதனைகளையும் அவர் பெற்று அந்த ஒரு நீதியினாலே பிழைக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷத்தை நமக்கு வந்து பெற்று தந்திருக்கிறார். அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தான அந்த வெற்றியை வந்து முதலாவதாக அவர் நமக்கு பெற்று தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் அடுத்ததான ஒரு வெற்றியை பார்க்கிற பொழுது மரணத்திலிருந்து, மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு ஒரு வெற்றியை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். நாம் வாசிக்கலாம் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு நாம் வாசிக்கும் பொழுது நம்ம பார்க்கலாம்.
கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானார். மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
ஆமாம், கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானவர். ஆம், அவர் நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக பாடுகளை சகிக்க வேண்டியதாக இருந்தது. நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக அந்த மரணத்தை அவர் ருசி பார்க்க வேண்டியதாக இருந்தது. அப்படியாக அவர் அந்த மரணத்தை ருசி பார்க்கிற பொழுது அந்த மரணமானது அவரை ஆண்டு கொள்ள முடியாமல் அந்த மரணத்தை அவர் வெற்றி சிறந்தவராக, நாம் வாசிக்கிற வண்ணமாக, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி அந்த மரணத்தை வெற்றி பெற்று அந்த வெற்றியின் மூலமாக நமக்கு அவர் கொடுத்திருக்கிறது நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஸோ அந்த மரணத்தின் பிடியிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியை தந்ததன் மூலமாக நாம் இப்பொழுது மரணத்திற்கு பாத்திரவான்கள் அல்ல, நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களாக, தேவனுடைய அந்த உன்னதமான அவரோடு கூட இருக்கக்கூடிய அந்த நித்திய ஜீவனுக்கு நாம் வந்து ஒரு பாத்திரவான்களாக நாம் மாற்றப்படுகிறோம். ஸோ அதை தான் நம்ம அதே அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிற வண்ணமாக, மனுஷனால் மரணம் உண்டாயிற்று. ஆம், மனிதனுடைய மீறுதலினாலே, மனிதனுடைய பாவத்தினாலே, நம்முடைய பாவத்தினாலே, நாம் அப்படித்தான் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய பாவத்தினாலே வந்த அந்த மரணத்தை, அந்த மரணத்தின் கோர பிடியிலிருந்து நம்மை வந்து மீட்டெடுத்து இப்பொழுது உயிர்த்தெழுதல், அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக நாம் இனி அவருடைய சிலுவையிலே, அந்த சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு நாம் பங்குள்ளவர்கள் அல்ல. அவரோடு கூட உயிர்த்தெழுந்ததற்கும் அவரோடு கூட நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கும் நாம் வந்து அந்த வாசித்த வண்ணமாக அந்த இருபத்தி ரெண்டாம் வசனத்தின் கடைசி பகுதியில் வாசிக்கிற பொழுது கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று சொல்லி, ஆம், அவரை விசுவாசிக்கிறவர்களாக அவருடைய அந்த அன்பிற்குள்ளாக நாம் கூட்டி சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால இப்பொழுது நாம் வந்து மரணத்திற்கு பாத்திரவான்கள் அல்ல, நித்திய ஜீவன்கள் ஜீவனுக்கு பாத்திரவான்கள் என்று சொல்லி நமக்கு அந்த ஸ்லாக்கியமானது கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இதிலே நாம் பார்க்கிற வண்ணமாக மரணத்தின் பிடியிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை, ஒரு வெற்றியை அவர் கொடுத்திருக்கிறார். நாம் தொடர்ந்து மூன்றாவதாக நாம் பார்க்கிற பொழுது அந்த சாத்தானினுடைய கட்டுகளிலிருந்து நமக்கு வந்து ஒரு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதைத்தான் கொலோசியரில் நாம் வாசித்தோம். அதற்கு முந்தின வசனமாக கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலும் பதினைந்தும் வாசிக்கலாம்.
பதினான்கு பதினைந்து.
ம்
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோத விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை புதைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணியடித்து
பதினஞ்சாம் வசனம்.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறித்துக்கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
ஆம், இந்த துரைத்தனங்களும் அதிகாரங்களும் நமக்கு எதிரியாக இருந்த காரியங்கள் எல்லாமே நம்ம என்ன சொல்லி கொண்டிருந்தது என்று சொன்னால், அந்த பிசாசானவனுடைய மூலமாக நாம் ஒரு பாவி, நான் ஒரு குற்றவாளி, நான் வந்து தவறு செய்தவன், நான் வந்து ஒரு அநீதிக்காரன் என்று சொல்லி என்னை நினைவுபடுத்தி கொண்டிருந்த அதே வேளையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கூட நேர்த்தியும் கிரமமாக அவருடைய நீதியின் மூலமாக, அவருடைய பரிசுத்தத்தின் மூலமாக அந்த சிலுவையின் மேலே ஆணி அடித்ததினாலே கூட நாம் இனிமேல் அந்த பாவத்திற்கு, அந்த பாவத்தின் குற்றத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நீதிமான்கள் என்று சொல்லி அந்த பிசாசின் கட்டுகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை தந்து நம்மை நீதிமான்கள் என்று சொல்லத்தக்கதாக அந்த ஒரு வெற்றியை நமக்கு வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெற்று தந்திருக்கிறார். ஸோ இந்த இதில் நாம் பார்க்கிற வண்ணமாக கூட பிசாசின் பிடியிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியை தந்து நாம் நீதிமான்கள் என்று சொல்லத்தக்கதான ஒரு ஸ்லாக்கியத்தை அவர் கொடுத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக நான்காவதாக நாம் பார்க்கிற பொழுது கலா கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிற வண்ணமாக கலாத்தியர் மூணு பதிமூன்றை நாம் பார்க்கும் பொழுது,
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாப சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார்.
ஆம், இந்த சாபம் என்று சொல்ல அந்த வார்த்தையானது முதலாவதாக சொன்னது அந்த ஆதியாகமத்திலே ஆதாம் செய்த அந்த தவறுக்கு பிற்பாக அந்த இடத்திலே பூமியானது சபிக்கப்பட்டிருக்கும், அது முள்ளும் குறுக்கும் பிழைப்பிக்கும் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த சாபம் என்ற அந்த வார்த்தையானது பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஸோ அந்த சாபத்திற்கு அடையாளமாக வந்த அந்த முள்ளை அவர் அந்த முள் கிரீடமாக அவருடைய தலையிலே ஏற்றுக்கொண்டு நமக்கு வர வேண்டிய அந்த சாபங்கள் எல்லாவற்றையும் கூட அவர் மீது ஏற்றுக்கொண்டு நம்மை அந்த பாவத்தினாலே வரக்கூடிய அந்த சாபத்தின் பிடியிலிருந்து நமக்கு அந்த ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நாம் தேவனோடு கூட உறவு கொள்ளத்தக்கதாக, சாபம் இல்லாதவர்களாக, தேவனோடு கூட இணைக்கப்பட்டவர்களாக நாம் வந்திருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நான் வாசிக்கிற வண்ணமாக நாம் வந்து மரத்திலே தூக்கப்பட்டவர்களாக, நாம் வந்து சபிக்கப்பட்டவர்களாக, நாம் வந்து அந்த தண்டனைகளை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாக இருந்த நம்மை அவர் அவருடைய சரீரத்திலே பெற்றுக்கொண்ட அந்த பாடுகளின் மூலமாக அந்த சாபத்திலிருந்து நமக்கு விடுதலை தந்து இப்பொழுது நாம் தேவனோடு இணைக்கப்பட்டவர்களாக நம்மை வந்து மாற்றிருக்கிறார். நாம் தொடர்ந்து ஐந்தாம் வசன ஐந்தாம் காரியத்தை நாம் பார்க்கிற பொழுது இந்த இடத்திலே தேவனிடத்திலிருந்து பெற்ற அந்த பிரிவிலிருந்து நம்மை மறுபடியுமாக தேவனிடத்திலே சேர்க்கத்தக்கதான ஒரு வெற்றியை நமக்கு தந்திருக்கிறார். நாம் வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்குப் பதிலாக நீதியுள்ளவராய்ப் பாவங்களினிமித்தம் ஒருதரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு
ஒன்று பேதுரு மூணு பதினெட்டு வாசிக்கலாம்.
அதுதான் அதான். தேவனிடத்தில் சேர்க்கும்படி அதான் இருக்கு, அதில் இருக்கு.
ஆ அதான் வாசிங்க.
அதில் வாசிங்க.
நீதியுள்ளவராக பாவங்களினிமித்தம் ஒருதரம்.
ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிங்க.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்குப் பதிலாக நீதியுள்ளவராகப் பாவங்களினிமித்தம் ஒருதரம் பாடுபட்டார். அவர் மர மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார்.
மாம்சத்திலே கொலையுண்டு. ஸோ இந்த இடத்துல நமக்கு கிடைத்த வெற்றியை பார்க்கிற பொழுது தேவனிடத்திலிருந்து அந்த பிரிவையிலிருந்து நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கப்பட்டிருக்கிறது. என்ன என்று பார்க்கிற வண்ணமாக தேவனிடத்திலே மறுபடியுமாக சேரக்கூடிய அந்த ஒரு வெற்றியானது நமக்கு பெற்று கொடுத்திருக்கிறார். அவருடைய கல்வாரி அந்த சிலுவையிலே அவருடைய சரீரம் முழுவதும் காயங்கள் பெற்று அவர் அந்த மரணத்தின் தருவாயிலே கூட அந்த கண் கண்களை மூடுகிற பொழுதிலும் கூட அந்த திரைச்சீலை, அந்த தேவாலயத்தின் அந்த திரைச்சீலையானது மேலிருந்து இரண்டாக கிழிந்தது. அதை குறித்து நாம் அநேக முறை நாம் தியானித்திருப்போம். அது ஏன் என்று சொன்னால் நமக்கும் தேவனுக்கும் இடையாக இருந்த அந்த தடையாக இருந்த அந்த நடுச்சுவரை அவர் வந்து தகர்த்தெறிந்து அந்த எப்படியாக அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிக்கப்பட்டு அதற்கு அந்த பிளவு ஏற்பட்டு நாம் எப்படியாக தேவனோடு கூட சேர்க்கப்பட்டிருக்கிறோமோ அதே போல அந்த ஒரு ஸ்லாக்கியத்தின் மூலமாக இப்பொழுதும் கூட நாம் தைரியமாக அன்பிலே கூட நாம் தேவனிடத்திலே சேரத்தக்கதான ஸ்லாக்கியம் பெற்றவர்களாக நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிற வண்ணமாக நாம் வந்து அநீதி உள்ளவர்கள், நாம் வந்து பாடுகளை சகிக்க வேண்டியவர்கள். அவர் எப்படியாக மாம்சத்திலே கொலையுண்டப்பட்டிருந்தாரோ அதே போல நாம் வந்து மாம்சத்திலே கொலையுண்டப்பட வேண்டியவர்களாக இருந்தோம். ஆனால் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி தேவனிடத்திலான அந்த பிரிவை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு தேவனிடத்திலே சேரத்தக்கதான கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி என்று நாம் வாசிக்கிறோம். தேவனிடத்திலே சேர்க்கும்படியாக அந்த சாபங்கள், அந்த அந்த இன்னல்கள் எல்லாவற்றையும் கூட அவர் அந்த சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லி தேவனிடத்திலிருந்து வந்த அந்த பிரிவிலிருந்து நமக்கு அந்த வெற்றியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். நாம் ரோமரிலே வாசிக்கலாம் அடுத்ததான காரியத்தை. ரோமர் எட்டாம் அதிகாரம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம்.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
இந்த ஆக்கினை தீர்ப்பு என்ற அந்த வார்த்தையை நான் பார்க்கிற பொழுது பழைய ஏற்பாட்டு காலத்திலே அந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக ஒருவன் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனை குற்றவாளி என்று சொல்லி எல்லாருக்கும் முன்பாகவும் அந்த அறிக்கை செய்து அவனை வந்து அவன் அந்த அவமானத்திற்கும் அந்த குற்ற உணர்வுக்கும் அவனை வந்து ஒரு பாத்திரவானாக மாற்றி அவனை அந்த இடத்திலே கூட அவர்கள் வந்து ஒரு ஒரு அவலட்சணமான ஒரு நிலைமையிலே அவரை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் அந்த குற்ற உணர்வும் பாவத்தினாலே நாம் பெற பெற்றிருந்தவர்களாக நாம் இருந்தோம். அவமானம் நாம் பட வேண்டியதாக இருந்தது. ஆனால் அந்த அவமானம் எல்லாவற்றையும் கூட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அந்த சிலுவையின் நேரத்திலே பெற்றுக்கொண்டு நாம் அந்த பகுதியை கூட முன்னதாக சிந்தித்திருக்கிறோம். அவருடைய வஸ்திரங்களை குறித்து சீட்டு போட்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த பகுதியை சற்று ஆழமாக சிந்திக்கிற பொழுது ரோமர்கள் அந்த சிலுவையிலே ஒரு மனிதனை அடிக்கிற பொழுது அவன் நிர்வாணமாக அங்கே வந்து தொங்கப்பட்டிருப்பான். நாம் வந்து விஷுவலாக பார்க்கக்கூடிய அந்த இமேஜஸ் எல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு ஒரு துணியை வந்து சுற்றப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையிலே அவர் வந்து முழுவதுமாக அவர் வந்து நிர்வாணமாக்கப்பட்டவராக அவருடைய அந்த அவமானமானது நாம் அடைய வேண்டியதாக இருந்தது. அந்த நிலைமையிலே நாம் வந்து அங்கே இருக்க வேண்டியவர்களாக இருந்தோம். அந்தப்படியான ஒரு ஆக்கினையிலே நாம் வந்து செல்ல வேண்டியவர்களாக இருந்தோம். ஆனால் அந்த குற்ற உணர்வு அந்த அவமானத்திலிருந்து வெற்றியை நமக்கு தரத்தக்கதாக இப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அது ஏன் என்று பார்க்கிற பொழுது கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், இப்பொழுது நாம் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறதுனாலே கூட நமக்கு இந்த அவமானத்திலிருந்து வெற்றியை பெறும் பெற்றவர்களாக, அதற்கு நாம் பங்குள்ளவர்களாக, இனிமேல் நமக்கு ஆக்கினை தீர்ப்பிலே நமக்கு வந்து பங்கில்லை என்று சொல்லி நாம் இதிலிருந்து நாம் வெற்றியை பெற்று தந்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஏழாவதான வெற்றியிலே பார்க்கிற பொழுது வாசிக்கலாம் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து பதிமூணு வரைக்கும் வாசிக்கலாம்.
பதினொன்று.
Fifteen to fifteen eleven to thirteen.
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேக சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
ஆம், இந்த இடத்திலே அவருடைய நிலைமையை நாம் யோசிக்கிற பொழுது, சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படியாக உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை சொன்னேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முன்னதாகவே இந்த வார்த்தைகளை பதிவு செய்தன் நோக்கத்தை பார்க்கிற பொழுது, அந்த தொடர்ந்து வசனங்களை வாசிக்கிற பொழுது, சிநேகிதரன் மூலமாக அவர் வந்து காட்டி கொடுக்கப்படுகிறார். சிநேகிதன் மூலமாக ஒரு மறுதளிப்புக்குள்ளாக அவர் வந்து கடந்து வர வேண்டியதாக இருந்தது. சிநேகிதரன் மூலமாக ஒரு வெறுக்கத்தக்கதான ஒரு நிலைமையிலே அவர் அந்த நிலைமையை பார்க்கிற பொழுது எல்லாராலும் கைவிடப்பட்டவராக என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் அவருடைய நிலைமையை நாம் மறுபடியுமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிலைமையை பார்க்கிற பொழுது, அவர் நினைத்திருந்தால் அந்த ஒரு நொடியிலே கூட எல்லாவற்றையும் அவர் வந்து மாற்றி இருக்க முடியும். ஏதோ வந்து அந்த சிலுவையின் காரியத்தை நாம் நினைத்து பார்க்கிற பொழுது அவர் வந்து தன்னால் இயலாமையிலே அங்கே இருந்தார் என்று சொல்லி நாம் வந்து என்றைக்குமே அவர் நினைத்து விட முடியாது. அவர் நினைத்தார் என்று சொன்னால் ஒரு வார்த்தை சற்று முன்பதாக, அந்த சிலுவையின் நேரத்திற்கு சற்று முன்பதாக கூட அவருடைய ஒரே ஒரு வார்த்தை, நான் தான் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தையானது அநேகரை பின்னிட்டு விழச் செய்தது. அந்த வார்த்தையிலே வல்லமை இருந்தது, அவரிடத்திலே வல்லமை இருந்தது. அவரிடத்திலே பாவம் இல்லாமல் இருந்ததுனாலே கூட, அவர் ஒரு பரிசுத்தத்திலே பகிரங்கம் உள்ளவராக இருந்ததுனாலே கூட அவர் வல்லமை உள்ளவராகவே இருந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ளவர் அவர் தம்மை தாமே அவர் ஒப்பு கொடுத்தார். எல்லா காரியங்களுக்கும், எல்லாராலும் வெறுக்க இருக்கும், அந்த இடத்திலே காட்டி கொடுக்கப்படுவதற்கும் மறுதளிக்கப்படுவதற்கும் கூட அந்த இடத்திலே அவர் வந்து ஒப்பு கொடுக்கப்பட்டவராக அந்த சிலுவையிலே நாம் தொங்கினார். இனிமேல் நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிற வண்ணமாக நாம் யாரையும் வெறுக்க வேண்டியதில்லை, நாம் யாரையும் வந்து ஒதுக்க வேண்டியதில்லை. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சந்தோஷம் என்று வாசிக்கிறோம். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தைகள், அவருடைய சந்தோஷம் நம்மளில் நிலைத்திருக்கத்தக்கதாக, அவருடைய சந்தோஷம் நம்மளில் நிறைவேறத்தக்கதாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்ற அந்த கற்பனையை நமக்கு தரத்தக்கதாக அந்த வெறுப்பின் மீதான ஒரு வெற்றியை அவர் அந்த இடத்துல அவர் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். ஒருவரை ஒதுக்கக்கூடியதிலிருந்து நமக்கு அந்த வெற்றியை நமக்கு அவர் வந்து பரிசோதித்திருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த காரியங்கள் எல்லாம் நாம் அடைய வேண்டியதாக இருந்தது, நாம் ஒதுக்கப்பட வேண்டியவர்களாக இருந்தோம், நாம் வந்து அற்பமாக எண்ணப்பட வேண்டியவர்களாக இருந்தோம், நாம் வந்து மறுதளிக்கப்பட வேண்டியவர்களாக இருந்தோம் தேவனுக்கு முன்பாக. ஆனால் அது எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது ஒரு சிநேகிக்கக்கூடியதான ஒரு அருமையான ஸ்லாக்கியத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஸோ இந்த ஸ்லாக்கியமானது நாம் நம்முடைய சுயத்தினாலே பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஏழு வெற்றிகளை நாம் மறுபடியும் நாம் பார்க்கிற பொழுது நமக்கு பாவத்திலிருந்து, அந்த பாவத்தின் பிடியிலிருந்து அந்த வெற்றியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரணத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு வெற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாத்தானின் பிடியிலிருந்து நமக்கு வெற்றி கிடைக்கப்பட்டிருக்கிறது. சாபத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல தேவனத்திலிருந்தான அந்த பிரிவிலிருந்து நமக்கு வந்து ஒரு வெற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவமானம், குற்ற உணர்வு என்ற அந்த காரியங்களிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு வெறுக்கக்கூடிய நிலைமையில் இருந்ததான அந்த நிலைமையிலிருந்து நமக்கு ஒரு வெற்றியானது கிடைத்து மறுபடியுமாக தேவனோடு கூட ஐக்கியப்படத்தக்கதான அந்த ஒரு ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு பெற்று தந்திருக்கிறார். நாம் பொதுவாக முன்னாடியே சொன்ன வண்ணமாக கிறிஸ்துவை சிலுவை என்ற அந்த காரியத்தோடு நாம் நிறுத்தி விடாமல் சிலுவையை தாண்டி அவர் என்ன செய்திருக்கிறார், என்ன வெற்றியை நமக்கு கொடுத்திருக்கிறார். பொதுவாக நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது அநேகர் வந்து இன்னும் வந்து அந்த சிலுவையிலே தொங்கிய இயேசு அப்படின்னு சொல்லி அங்கேயே நிறுத்திட்டாங்க. அவர் ஒரு பரிதாபமான ஒரு நிலைமையாகவே நாம் வந்து நினைத்து விட முடியாது. அவர் பரிதாபம் பரிதாபத்தோடு அங்கே இருந்தார். ஆனால் அவருடைய இயலாமையினால் இல்லை. நான் அதைத்தான் மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய இயலாமையினாலே அங்கே இல்லை. நாம் மறுபடியும் மறுபடியும் அதை சிந்தித்து பார்க்கிற பொழுது தம்மை தாமே அவர் அங்கு ஒப்பு கொடுத்து முற்றும் முடிய அவர் பிதாவினுடைய சித்தத்திற்கு தம்மை கீழ்ப்படுத்தி நமக்கு பெற்றுத்தந்த வெற்றிகளைத்தான் நாம் இங்கு பார்க்கிறோம். ஸோ இனிமேல் நாம் வந்து அந்த சிலுவையை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது, ஆம், அவர் பாடுபட்டார், நமக்காக வந்து மரித்தார், நமக்காக அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் இன்றும் அவர் சிலுவையில் இல்லை. இன்று உயிர்த்தெழுந்தவராக பிதாவோடு கூட அவருடைய வலது பரிசத்தில் இருந்து என்றும் ஜீவிக்கிறவராக, வெற்றி முரசு கொட்டக்கூடிய அந்த தேவாதி தேவனாக அவர் இன்றும் ஜீவிக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஒரு நாள் ராஜாதி ராஜாவாக அவர் வர இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய அந்த வெற்றியை குறித்ததாக நாம் வந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வெற்றியின் உணர்விலே நாம் இருக்கிற பொழுது நமக்கு எந்த ஒரு நேரத்திலும் கூட ஒரு சோர்வோ ஒரு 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 இயக்கமோ எந்த காரியங்களும் நாம் வந்து இனிமேல் நாம் வந்து கடந்து வர வேண்டியதில்லை. நாம் வந்து செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், வெற்றி பெற்ற கிறிஸ்து என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நாம் வாசிக்க வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்தில் கூட வசனத்தை வாசிக்கலாம். அவர் அந்த சிலுவையிலே அடைந்த காரியத்தின் அந்த பலனை நாம் இங்கு வாசிக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்கலாம்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாஸ் வாஸ் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
ஆம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணி என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், எப்பொழுதும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரமல்ல, குறிப்பிட்ட நாளில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அவருடைய அந்த சிலுவையை விசுவாசித்து, அவருடைய பாடு மரணத்தை விசுவாசித்து, அவருக்குள்ளாக அந்த மரணத்திற்குள்ளாக நாமும் கூட அந்த ஞானஸ்தானத்தின் மூலமாக அடக்கம் செய்யப்பட்டு இப்பொழுது நாம் ஒரு விசுவாசிகளாக நாம் வருகிற பொழுது இப்பொழுது நம்முடைய நிலைமையை நாம் இங்கு பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற அந்த தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் அதை கூட யோவான் பதினாறுல கூட நாம் வாசிக்கலாம். தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கும். யோவான் பதினாறு யோவான் பதினாறு முப்பத்தி மூன்றாம் வசனம் வாசிக்கலாம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
இந்த வார்த்தை யார் சொன்னது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கும் பொழுது நமக்கு சொன்னது. அவர் நமக்கு கொடுக்கக்கூடியது அவருடைய சமாதானம், அவருடைய வெற்றி, அவருடைய அந்த பிதாவை நமக்கும் பிதாவாக, அவருடைய அந்த அன்பை, பிதாவோடு அவர் கொண்டிருந்த அந்த அன்பை நமக்கும் கூட பரிசாக கொடுத்து அந்த சிலுவையிலே வெற்றி சிறந்தவராக இன்றும் ஜீவிக்கிறார். நாம் அதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சிந்திக்கணும். இனிமேல் நாம் சிலுவையை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது அவர் பாடுகளோடு வழி பாடுகளின் வழியாக கடந்து சென்றார். ஆனால் அதோடு அவர் வந்து மரித்து மண்ணோடு மண்ணாக சென்று விடவில்லை. இன்றும் அவர் ஜீவிக்கிறார். இன்றும் அவர் வெற்றி சிறந்தவராக நமக்கும் அந்த வெற்றிக்கு அந்த வெற்றியிலே பங்கையும் கொடுத்து நம்மையும் கூட வெற்றி பெற்றவர்களாக நம்மையும் ஜீவிக்கிறதற்கு தேவன் வந்து நமக்கு இந்த அன்பான அந்த ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ நாம் சிந்திக்கிற வண்ணமாக சிலுவையை பார்க்கிற பொழுது அந்த வெற்றியோடு கூட நாம் அதை தியானிக்க வேண்டும். நாம் இன்னும் வந்து ஒரு சில ஆட்கள் நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிற வண்ணமாக ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பாடுகள் மூலமாக அந்த சிலுவையிலே தொங்குகிறவராக நாம் வந்து பார்ப்போம். இல்லாத பட்சத்தில் ஒரு குழந்தையாக இன்னும் இன்ஃபன்ட் ஜீசஸாகவே வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அது கிடையாது, அது மாத்திரம் கிடையாது. அவர் குழந்தையாக பிறந்தார், அவர் ஜீவித்தார், நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார், சிலுவையிலே பாடுகளை சகித்தார், அதுவும் உண்டு. ஆனால் பாடுகளை சகித்து இன்று வெற்றி பெற்றவராக அந்த வெற்றிக்கு நமக்கும் அந்த பங்கை கொடுத்து நமக்கு அந்த சமாதானத்தையும் கொடுத்திருக்கிறார். நாம் வாசித்த வண்ணமாக உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்து நாம் தியானிக்கிற பொழுது அவருடைய அந்த சந்தோஷத்திற்குள்ளாகவும் அவருடைய வெற்றிக்குள்ளாகவும் நாமும் வந்து பங்குள்ளவர்களாக மாற்றி மாற்றப்பட்டிருக்கிறோம். இதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நாம் ஞாயிற்றுக்கிழமையிலும் சரி, ஆராதனை நேரத்திலும் சரி, அனுதின ஜீவியத்திலும் சரி, எல்லா காரியங்களையும் நாம் சந்திக்கிற பொழுதிலும் சரி, வெற்றி பெற்ற ஜெய கிறிஸ்து என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி உணர்ந்து நம்முடைய ஒவ்வொரு நாளையும் நாம் வந்து பார்க்கிற பொழுது அந்த நாளானது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்திற்குள்ளாக இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் ஜீவிக்க முடியும். நாம் ஒரு பாடலை பாடி கூட நாம் இந்த ஜெபக்கூட்டத்திற்குள்ளாக நாம் செல்லலாம். நாம் யாவரும் எழுந்து நின்று இந்த பாடலை பாடலாம். பாடல் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு,
Five five four. Five five four. Five five four. Five six Five five four.
five five four. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் இயேசு பறித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என் இயேசு பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். அவர் காலாலே மிதித்து விட்டார், அவர் காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசானா பாடிடுவேன், நான் ஓசானா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. ராஜாதி ராஜா இயேசு மேகங்கள் நடுவினிலே, ராஜாதி ராஜா இயேசு மேகங்கள் நடுவினிலே, கரம் நீட்டி அழைத்து செல்வார், கரம் நீட்டி அழைத்து செல்வார். அந்த நாளை நான் வாஞ்சிக்கிறேன், அந்த நாளை நான் வாஞ்சிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
Christ.